ஸ்விஃப்ட்ல ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் பாக்குறீங்களா? வாங்க இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் ZDI variant தான் பார்க்க போறோம். இது ஒரு டீசல் செக்மெண்ட் வெஹிக்கிள். மாடல் பாத்தீங்கன்னா 2015, ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1,26,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ABS, alloy wheel, air bag, power steering, நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துரும், மோட்டரைஸ் மிரர் வந்துரும். மைலேஜ் பாத்தீங்கன்னா பெர் லிட்டர் 23 கிலோமீட்டர் கிடைக்கும். நீங்க நேர்ல வாங்க, வண்டி ஓட்டி பாருங்க. வண்டி ஓட்டி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வண்டி பிடிக்கும். இது கஸ்டமர் கோட்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 5,30,000 ரூபாய் கேக்குறாங்க. ஒரு சின்ன விவசாயம் அனுசரிச்சு தருவாங்க. உங்க ப்ரொஃபைல் இருந்ததுன்னா பேங்க்ல ஒரு 4.25ல இருந்து 4.50 வரைக்கும் லோனே நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். நீங்க ரெகுலரா நம்ம கார் வீடியோஸ் பாக்குற ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
ஹலோ வீவர்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வென்யூங்க. SX top end model, diesel வேரியண்ட்டுங்க. வெஹிக்கிளோட model பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2020 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. TN 79. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயில் ஆர்டிஓங்க. இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஜாய்கார்ஸுங்கிற ஷோரூமில் வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா 1.6 ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வெஹிக்கிளுக்கு ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க. ஏபிஎஸ், டூயல் ஏர் பேக் வந்துருங்க. சன்ரூப் வேரியண்ட்டுங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9,25,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவைன்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ZXi வேரியண்ட்டுங்க. டாப் எண்டு மாடலு, 2011 மாடலுங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா வெல் மெயின்டெடுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 68,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிளை எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full company service தான் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிளுக்கு ஏபிஎஸ் வந்துருங்க, டூஎல் ஏர் பேக் வந்துடும், அலைன்மெண்ட் வீல் வந்துடும், power steering and power windows வந்துருங்க. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஒரு 50,000 60,000 இருக்கு. ஓட்டி பிளேயர் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், நீங்க ஈரோடு ஜாய் கார்ஸ் என்ன வண்டி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ தான் பார்க்க போறோம். செலிரியோல விஎக்ஸ் ஆப்ஷனல் வெஹிக்கிள். ஆப்ஷனலாக உங்களுக்கு ஏபிஎஸ், ஏர் பேக் வந்துரும். இது பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2017 மாடல். உங்களுக்கு கிலோமீட்டர்ஸ் 60,000 தான் ஓடி இருக்கு. இது பாத்தீங்கன்னா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. டயர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 90%, 95% இருக்கு. ஸ்டெப்னி சேர்த்து தான் சொல்றேன். இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வந்துரும், பவர் விண்டோ வந்துரும், நாலு விண்டோ, மிரர் அட்ஜஸ்டபிள் வந்துரும். எதிர சீட் கவர் போட்டிருக்காங்க, கட்மேட் போட்டிருக்காங்க, சோனி ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது. உங்களுக்கு நல்ல ப்ரொஃபைலோட வாங்க. வெறும் ஒரு 50,000 ரூபாய் 60,000 எட்டுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். எனக்கு பேங்கிங் சைடு லோன் வேண்டாம், லோக்கல் ஃபினான்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரலாம். நம்ம ஆஃபீஸ் எங்க லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு பழைய பாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி விட்டு உள்ள வந்தீங்கன்னா ஜாய் கார்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு தாட்டி விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற கார்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஜாய் கார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டி தான். அதே மாதிரி நம்ம ரெகுலர் வீடியோஸ் நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.